வெயில வர இருக்கு. இந்த முதலாளி வர வந்து என்ன ஏர்லியா விடுறேன்னு சொன்ன ஆளையும் காணிது. வீட்டை போய் பின்ன ரெண்டு பியரை போட்டு படுக்கலாமண்டா. இதான் இந்த கடைக்காரட்ட கடையில வேலை செஞ்சாலே பிரச்சனை தான். இந்த அளப்ப வாரது, நான் இப்ப வீட்டை போறது, இப்ப நான் பியரை கடிக்கிறது.
Hello, Mike. Can I speak to your manager, please?
Manager, I am the manager here.
Yes. Good, good, good. Uh, I'm coming from uh, Smoke Control Limited. S C D.
Smoke
Yeah, S C D, Small Control Limited.
okay.
You don't know about uh, the web. You can't.
Yeah, yeah, I know, I know the babe.
s-
Yeah, they are.
Excuse me. I'm not, not asking about the about. I'm asking about you can't sell web start from last week.
No, no, my uh, boss told me it's from June, June first week. We I'm not allowed to sell this one.
No, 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 no. Common rules is is a banded old web. You can't sell. இவனுக்கு விளங்குதும் இல்லை நான் என்னது சொல்றேன்னு சொல்லி. Um, you நீ வந்து இந்த வேப் விற்க முடியாது.
என்ன நீங்க தமிழ்ல இருக்கிறீங்க?
நான் ஹிந்தியும் கேட்பேன், குச்சி குச்சி கோத்தாஹே. இப்ப நான் சொல்றதை கேள் தம்பி.
ஓ
நீ வந்து இந்த வேப் வந்து விற்க முடியாது. கவர்மெண்ட்
இல்ல, என்ன என்ன முதலாளி சொன்னவர் ஜூன் முதலாம் தேதியில இருந்தானே இது ஒரு லோ வருதாம்.
அது வந்து முதல் பேசுனது. ஆனா இப்ப திடீர்னு ஒன் வீக் முதலே கவர்மெண்ட் வந்து ஆர்டர் போட்டுட்டு you can't sale it. If you sale it,
okay, customer வந்து நம்பிக்கை வரும். Okay,
no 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 நீ அப்படி சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னா நீ வந்து கவுண்டர்ல வச்சு இருக்கிறது இருந்தாலே கவர்மெண்ட் உனக்கு வந்து பெரிய பெனால்ட்டி, பெரிய தண்ட பணம் உனக்கு தரும்.
அப்ப
அது இல்லையோ வந்து உனக்கு சிக்ஸ் மந்த் வந்து ப்ரீசன்ல இருக்கணும். You want go to prison. நீ ஜெயிலுக்கு போக போறியா?
ஜெயிலுக்கோ?
எஸ்,
நானே அவருக்கா நான் போகணும் ஜெயிலுக்கு?
அதான் சொல்றேன். இமீடியட்டா இது எல்லாத்தையும் எடுத்து போடு. நான் உனக்கு வந்து இதுக்குரிய பிரைஸை நான் போய் தருவேன். காசை தந்துட்டு கொள்றேன். நான் coming from S C D.
என்ன முதலாளி சொன்னவர் யார் வந்தாலும் எடுக்கக்கூடாது காசு இல்லாம.
No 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 listen, நான் வந்து S C D small smoke control. ஐயோ, உன்னோட எனக்கு கழுத்தை எனக்கு திக்குதுடாப்பா.
ஓ,
அதாவது நீ ஒண்ணும் சேல் பண்ண
முதலாளி போன் அடிக்கிறோம்
ஒண்ணும் பண்ண நீ பிளாக் பின் எடு, பிளாக் பின் எடு சொல்றேன். எடு எடு எடு.
இருக்கு. ஓகே, இந்தாங்க பேக்
இல்ல இல்ல வேப்பை முடு, இல்ல வேப்பை முடு, இல்ல வேப்பை முடு.
பேப்பர் சார் உங்களுக்கு.
ஓ, that's why I'm அதானே நான் வந்திருக்கேன் தம்பி. இந்த போடு எல்லாத்தையும் இங்க போடு, இங்க போடு, இங்க போடு, இங்க போடு, போடு, எல்லாத்தையும் போடு. குயிக்லி குயிக்லி குயிக்லி, எனக்கு நேரம் போது யாரும் வர போறாங்க. நீ பரவாயில்லையடா, நான் ஒரு ஃபுல் ஸ்டாக் ஒன்று எடுத்து வச்சுக்க கூட கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு தொள்ளாயிரம் வேப் இருக்கு போல இருக்கு. ஓகே, கொஞ்சம் போதும்.
இந்த தம்பி நீ சைன் பண்ணு.
ஒண்ணுமே இல்லையா தேவைக்கு என்ன?
அது நான் எழுதிக்குள்ள நீ சைன் பண்றாப்பா. Okay, very good. இப்போ நான் என்ன சொன்னா இவ்வளோத்துக்கு தொ- கிட்டத்தட்ட ஆஹ், தொள்ளாயிரம் வேப்புக்கு எடுத்திருக்கேன். இந்த அதுக்குரிய செக் இவ்வளோ நான் ஒன்று மூணு சும்மா உங்களோட பிஸ்னஸை
ஓகே ஓகே, அப்ப நான் முதலாளிகிட்ட கொடுக்குறேன் மேலேக்கு.
செக் இருக்கு. இந்த செக் வந்து இந்த முதலாளி கொடு. ஸோ இனிமேல் நீங்கள் வந்து எந்த வேப்பும் கொள்முதல் பண்ணக்கூடாது, கவுண்டரில் வைக்கக்கூடாது, விற்கக்கூடாது. வித்தீங்கன்னு சொன்னா நான் சொன்னா நடக்கும். Big penalty going to freezer. Yeah, luckily நான் ஒரு தமிழன் வந்து இந்த கடைக்கு வந்தேன், சரியா?
Okay okay ஓகே, thanks அண்ணா.
It's it's okay, it's okay, it's okay.
ஓகேண்ணா, thanks அண்ணா.
Okay okay, கவனம், வெரி கேர்ஃபுல்.
ஓமா ஓமா, நீங்க வந்தாலே நான் தப்பிட்டேண்ணா.
Okay okay, இன்றைக்கு நரிமுகத்துல தான் முழுவியம்.
முதலாளி எப்போ வாரது, எப்ப நான் வீட்டை ஓடுறது, எப்ப நான் பியர் அடிக்கிறது?
டே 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 எல்லாம் எல்லாம் ஓகே.
முதலாளி ஓகே.
வெளியே ஒரு நல்ல ஒரு டீல் ஒன்று வந்தது.
அந்த டீல்ல வாங்குறீங்க
ஓ என்னடா வேப் அவ்வளவு வித்துட்டு எல்லாம் எம்டியா கிடக்கு.
விக்கல முதலாளி. அந்த இப்ப அந்த பேப்பெல்லாம் பேன் பண்றாங்கல்ல இப்ப, அது இப்ப இது வந்து நியூஸ் வந்து தெரியுமா உங்களுக்கு?
டே அது உனக்கு ஜூன் பேன் பண்றாங்களா அந்த அதுக்கு முன்னுக்கு வித்த முடியும்னு சொன்னான் தானே.
போங்க முதலாளி, இப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இது போன கிழமையே ரூல்ஸ் மாறிட்டு தான். ஒரு தமிழ் அண்ணன் வந்து எனக்கெல்லாம் விளங்கப்படுத்திட்டு போனவர் இன்னைக்கு தெரியுமா?
விளங்கப்படுத்தி ரூல்ஸ் மாறணும். டே அப்படி பண்ணி நெச்ச மாதிரி மாத்திரலாம். இப்ப கிடந்த வேப் எல்லாம் எங்கடாப்பா?
அந்த தமிழ் அண்ணன் வந்து சொன்ன ஒன்றும் வைக்க ஒளிச்சு வைக்க சரியோ.
கீழே கீழே வச்சிருக்கேன் ஒளிச்சு. அப்ப
அவர் சொன்னவர் அவளை வேப் சேர்ந்தா உனக்கு நான் செக் தரலாம்னு சொல்லி எல்லாம் இதான் கவர்மெண்ட் ரூல்ஸ். ஏதோ எஸ்எம்சி ஏதோ ஒரு கம்பெனில இருந்து வந்தவங்க இப்ப இந்தாங்க உங்க உங்களுக்கு செக் எல்லாம் தந்தவங்க வந்து
என்னடா என்ன வேப்பு காசு தந்துட்டு இதை கொண்டு போயிட்டாங்களோ?
ஓ வெப்ஸுக்கு காசு தந்தவங்க அவ்வளவு வெப்ஸுக்கு
என்ன என்ன கூதாரிடாப்பா, காசு தந்தா பிரச்சனை இல்ல. எந்த கிடக்குது எழுதி?
போடா லூசு அப்படி இதுல எழுதி கிடக்கு முதலாளி.
டேய்
ஓ ஓ முதலாளி, யார சொன்னோம் லூசுண்டு? என்ன சொன்னோம்? உங்களை சொன்னோம் லூசுண்டு.
ரெண்டு பேரும் சேர்த்து சொல்லிக்காண்டா. டேய் செக்கங்கடா,
இதுதான் அந்த முதலாளி. இதுக்கு செக் இல்லையாப்பா?
வெறும் கவருக்க இங்க வெறும் கவருக்க போடா சொல்லி தந்திருக்காண்டா. எழுதி எழுதி எழுதி
அப்ப எனக்கு விபூதி அடிச்சு தரணும் அவன் வந்தவன்.
விபூதி விபூதி அடிச்சு
ஆனா அந்த அந்த என்ன புலங்கப்படுத்து இப்படி வித்த என்ன பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி போடுவாங்க, அங்க ஜெயிலுக்கு போகணும் அதுன்னு சொல்லி. எல்லா காலம் முதலாளி, நான் ஜெயிலுக்கு இந்த ஜெயில இருந்திருப்பேன்.
ஏண்டா உன்னை ஒருத்தன் வந்து பேக்காட்டி மொத்த வேப்பையும் கொண்டு போயிருக்கான். நீ உனக்கு உனக்கு சரி புரியுதா? உன்னை நான் வச்சிருக்க இந்த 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 இது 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 இதையாச்சும் போடு, ஒரு மலிவுல வேண்டது.
என்ன முதலாளி நான் கொடுத்து விட்டேன் அதே பேப்ஸ் நான் இதுக்குள்ள கிடக்கு இந்த பேக்குள்ள.
நீ கொடுத்து விட்ட வேப்போ?
ஓ இவ்வளவு வேப்ஸ் நான் தான் கொடுத்து விட்டேன் முதலாளி. இப்ப இதுல எடுத்து கொடுத்து விட்டேன் முதலாளி நான் தான். அதே மாதிரி கிடக்கு முதலாளி எல்லாம். எங்க வாங்கினீங்க முதலாளி?
அப்ப எந்த கடை வேப்ப நானே திருப்பி காசு கொடுத்து வேண்டி கொண்டு வரணும். இப்ப டேய் ஒரு மொட்டையோட வந்தவன்.
யார்கிட்ட வாங்கினீங்க? அது சரி முதலாளி. ஓ இது மொட்டை கொஞ்சம் நல்ல இதுல உயரமா இருந்தா இருந்தால்.
தம்பி தம்பி ஒரு ஒரு செஞ்சு வாங்க.
ஓ நீங்க
நான் வந்து பாண்ட், ஜேம்ஸ் பாண்ட் அப்படி ஏதோ ஒரு பேர் இருக்கிற பட தம்பியா.
ஜேம்ஸ் பாண்டோ?
எனக்கு தெரியும் தம்பி, நீ கடை வச்சு கால் மாதிரி இருக்கு. இந்த படபடப்பை பார்த்தா நீ கடை வச்சு கால் மாதிரியே இருக்குது.
ஓமண்ணா, நான் ஒரு கடை நடத்த அது பெரும்பாடு நாட்டத்துல போகுது. நான் விட விட
ஐயோ ஐயோ, அதுக்கு தானே உனக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கேன். இப்ப நான் காய்ச்சி வந்துருக்கேன், இப்படி போனா என்ன வியாபாரம் பண்றேன்? உன்னோட வியாபாரம் சரிக்கல வந்திருக்கிறேன். ஜீவா, நான் ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கே வாரேன்.
ஓ
உங்க கடையில வேப் விற்கிறேன் தானே?
ஓமண்ணா, அது விற்கிறேன். அது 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 போயிடுது. அதெல்லாம் கூடிய சீக்கிரம் பேன் பண்ண போறாங்க. இப்ப என்ன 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 உங்களுக்கு வேணும் சொல்லுங்க.
வந்து எனக்கு வந்து ஒரு வேப் ஒரு செட் கிடக்கு, ஒரு ரெண்டு ஒரு வேப் கிடக்கு.
என்ன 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 என்ன
ஒன்னொரு வேப் இருக்கலாப்பா. ஆனா ஒரு வேப் இந்த ரூபா தெரியும், இருபது ரூபா. நான் உனக்கு
இருபது ரூபாக்குன்னா இப்ப வண்டி விற்கல நாங்க.
அதான் சொல்றேன் தம்பியா, இருபது ரூபா வேப்பை நான் உனக்கு பத்து ரூபா தான்.
ஓ ஓ பத்து ரூபா பத்து ரூபாக்குன்னா இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துலன்னா பேன் பண்ணி போடுவான்.
ம் ஜீவா ஜீவா அதுக்கு நீ நீ பத்து
அஞ்சு ரூபாய்க்கு முடிக்க மாட்டேன்.
சரி உனக்கு ஏழு ரூபாய்க்கு தரேன்.
ஏழு ரூபாய்க்கு ஒரு பாக்ஸ் தருவீங்களோ?
ஒரு பாக்ஸ் ஏழு ரூபாய்க்கு நான் தரேன்.
ஓ ஓ
ஜீவா ஜீவா ஜீவா
மூடணும் மூடணும் மூடணும். இங்கே நீ நீங்க என்ன இப்படி பப்ளிக்ல இங்கே கேமரா கூட கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வாங்க, தள்ளி தள்ளி வாங்கலாம்.
இல்லை இல்லை பிரச்சனை பிரச்சனை இங்கே சரியா? நீ நீ இதை வச்சுக்கொள் சரியா?
ஓ
ஏழு ரூபா அப்படி முடி சரியா? ஏழு ரூபா அப்படிங்க முடிய என்ன மாதிரி காசு என்ன மாதிரி?
சரி,
ம் ம்
காசுலாம் தாரேன். கேசங்கரிக்கு வச்ச காசு தான்.
ம் ம்
சரி சரி, ம் வாங்க வாங்க வாங்க. கேமரா கேமரா இருக்கு, நீங்கள் சரி.
ஐயோ சரி, என்ன கண்ட மாதிரியோ நான் வித்த மாதிரியோ யாருக்கும் காட்டிக்கொள்ளாத.
ஓ வித்தமே இல்லை மேம். சரி, இது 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 இப்போ வேன் பண்ணி வாங்க. நீங்கள் இந்த இந்த அல் அல்கஹால் போத்தல் ஏதாச்சும் வந்தால் அப்புறம் வா வா இதில்.
அதுவும் அடுத்த கிழமை அதுக்கு அலுவல் பார்த்துருவேன்.
ஓ கேமராவில் மாட்டா கொஞ்சம் வெளியே நிற்கணும்.
சரியா? ஓகே.
சரி, ஓகே ஓ okay okay Okay.
என்ன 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 காட்டிக்கொள்ளாதீங்க தம்பி. Okay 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 okay.
துளைவானே அந்த மட்டும் தான் நான் நான் இதை காசு கொடுத்து பண்ணி கொண்டு வரேன்.
ஏன் நீங்க அவனோட வாங்கினீங்க முதலாளி?
அடே கசங்கரியில வேண்டாடா.
பேன் பண்ணிட்டாங்கல்ல இதெல்லாம்.
அடே இது பேன் வார மாதமடா. அப்ப நான் அதுக்குள்ளே கொஞ்சம் மலிவா வேண்டி விற்கலாம். கசங்கரியில வேற விலை இவன் ஒரு ஏழு ரூபாய்க்கு தந்தான்ல வேண்டி கொண்டு வந்தேன்.
ஒரு பாக்ஸ் ஏழு ரூபா தந்துடும் உங்களுக்கு.
ஓ
ஏன்னா இருபது ரூபா அப்படிதான் கணக்கு முடிச்சோம் எனக்கு ஒரு பாக்ஸ்.
ம் எங்க கணக்கு முடிச்சு போடா லூசன்டா கிடாக்குற.
லூஸ் என்றாத எழுதி போட்டான் முதலாளி. ஆனா இது சைன் எல்லாம் வச்சு கொடுத்தான் முதலாளி.
என்ன என்ன சைன் வச்சு பேக்காட்டி போட்டானோடா நீ. உன்னை வச்சு கொண்டு வர்ற பாடி இருக்கேன் நான். இந்தாடா இதை கொண்டு திருப்பி கவுண்டர்ல போடு.
அவன் வந்தா திருப்பி கொடுக்குறதோ?
திருப்பி கொடுக்குறோம்.
முதலாளி.